தாயே தமிழே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். தமிழுக்கு முதல் வணக்கம். இளைஞர் முன்னேற்றத்திற்கு பெரிதும் நாடுவது கல்வியா செல்வமா? வள்ளியம்மை ரொம்ப சிறப்பா பேசுனாங்க ஐயா. நிறைய கதை சொன்னாங்க.
ம்.
நான் ஒன்னே ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
படிச்சா இப்படி கதை தான் சொல்ல முடியும்.
ஓஹோ!
ஆனா பணக்காரனா இருந்தாதான் அந்த கதையவே உருவாக்க முடியும்.
சரி,
எங்க அணியில முனைவர் பட்டம் வாங்கின 2 பேர் இருக்காங்க.
சரி,
முனைவர் ஹர்ஷிதா, முனைவர் பாலு ஆனந்த்.
சரி.
இந்த பேரை மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா தெரியாது.
ம்.
ஆனா அம்பானின்னு ஒரு பேரை சொல்லி பாருங்க, அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப பெரிதும் தேவை கல்வியா செல்வமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஐயா, பணக்காரனா இருந்தா கம்பெனி வைக்க முடியும், படிச்சிருந்தா அந்த கம்பெனியில வேலை தான் பார்க்க முடியும்.
சரி. ஓஹோ!
MBBS படிக்கணும்னாங்க, படிச்சுட்டு நீங்க டாக்டரா வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவமனை கட்டித்தரது கூட ஒரு பணக்காரன் தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. இன்றைய இளைஞர்களுக்கு எதை சொன்னாலும் பூமர் அங்கிள்ன்றாங்க. டே படிடா பரமான்னு சொன்னா பூமர் அங்கிள்ன்றாங்க.
ம். ம்.
இதுவே சொல்லி பாருங்க, மணி is always ultimate சொல்லி பாருங்க, எவ்வளோ கைத்தட்டல்கள் வரும் அப்படின்ட்டு.
ம். ம். என்ன பார்த்து கூட நீங்க ஒரு 16 வயசு பையன்னு சொல்லிடுவாங்க போல இருக்கு. அப்படி சொன்னா இல்லையா? நம்மளும் சொல்லி பார்ப்போம்.
சொல்லிக்கலாம் ஐயா, ஒன்றும் தப்பு இல்லை
Thank யூமா.
ஐயா. பணத்துக்கு உயிர் இல்லை, ஆனா இன்னைக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னா பணம் தான் வேணும்.
ஆ.
ஒவ்வொரு வீட்லையும் ஆம்பளைகளை கேட்டு பாருங்க, பணம் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படின்னு.
ம்.
ஏன்னா 1ஆம் தேதி ஆனா சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், தயிர் தயிர்னு வரும். இதுவே 28ஆம் தேதி ஆனா வெறும் ரசம் மட்டும்தான் வரும்.
அது ஏன் தெரியுமா?
சொல்லுங்கய்யா.
பொருளாதாரம்ல கூட தாரம்ங்கிற வார்த்தை இருக்குல்ல. அதனால தான்.
அதுவே நீங்க பொருளை கொண்டு வந்து தந்தீங்கன்னா தான் நாங்க சமைக்க முடியும். நம்மளும் 12ஆம் வகுப்பு பற்றி ரொம்ப அருமையா வள்ளியம்மை பேசுனாங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு எத்தனை பிள்ளைங்க பேட்டி கொடுத்துருக்கு, நான் டாக்டராகி மக்களுக்கெல்லாம் சேவை செய்வேன்.
ஆமா.
ஏதாவது ஒரு பிள்ளை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த பிள்ளை சேவை செஞ்சு ஏதாவது கதையிலையாவது நீங்க படிச்சிருக்கிறீங்களா? பெற்றோர்கள் போய் MBBS engineer எல்லாத்துக்கும் காசை கொட்டுறாங்க. ஏன் லட்ச லட்சமா கொட்டுறாங்கன்னா கோடி கோடியா எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில தான். ஒன்னே ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பை நானே சொல்லிடுறேன்.
அப்படியா?
ஏன்னா பணமா கல்வியானா இதுக்கு தீர்ப்பு வேணும்னா நம்ம போய் பேங்க்ல போய் பார்க்கணும். ஏன்னா படிச்சிருக்கேன் நான். 10,000 ரூபாயை போய் டெபாசிட் பண்ணணும்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேர்த்து விறுவிறுத்து போய் டெபாசிட் பண்ணுறேன். வர்றப்ப ஏதோ திருவிழாவில் தொலைஞ்ச புள்ள மாதிரி வெளியே வரேன். ஆனால் ஒரு கோடீஸ்வரன் கடன் கேட்டு போய் பேசுகிறாரு, ஏசி ரூமில் உட்காந்துட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட பேசுகிறாரியா.
நம்ம படிக்கிற பையனை பாருங்களேன், படிப்புக்காக கடன் கேட்டு போவான். வீட்டுக்கும் பேங்க்குக்கும் வீட்டுக்கும் பேங்க்குக்குன்னு 10,000 தடவை அலைவான். ஆனா ஒரு கோடீஸ்வரன் வந்து பேங்க்ல கடன் கேட்டா வெறும் 4 நாள்ல கடன் கிடைக்குது. அப்படின்னா கல்வி முக்கியமா செல்வம் முக்கியமா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஐயா, நீங்க எங்களை பார்த்து தான் கேள்வி கேட்பீங்களா? நாங்களும் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறோம்.
சரி, கேளுங்க.
வாழ்க்கையில முன்னேற்றம்னா என்னங்கய்யா? நீங்க சொல்லுங்க.
வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்க வந்து எப்பாடு பட்டாவது நாம வந்து அடைஞ்சே தீரணும். நேற்றைக்கு இருந்தத விட இன்றைக்கு வந்து நாம டெவலப் ஆயிருக்கணும். அதான் முன்னேற்றம்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சூதானமா பேசுறீங்க.
அம்மா, நடுவர்னா அப்படிதானே பேசணும்.
எங்க ஊர்ல எல்லாம் முன்னேற்றம்னா என்ன தெரியுமா?
என்னது?
வீடு கட்டணும், 4 காரு வெளியே நிக்கணும், ஏதாவது விசேஷத்துக்கு போறப்ப கழுத்து நிறைய நகை போட்டு போகணும்.
ம்.
இதுவே தங்கமுத்து போய் தங்க கடைக்கு போறாரு தங்க நகை வாங்குறதுக்கு. நான் MSc BEd முடிச்சிருக்கேன், வேணா சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறேன். நீங்க எனக்கு ஒரு 2 பவுன் நகை கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுப்பாங்களா? முடியாது. பணம் வேணும் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்க கத்துக்கணும். அப்பதான் பணம் நம்மள்கிட்ட வரும். ஐயா, ஒரு திருமணத்துக்கு நம்ம போறோம்ட்டு வைங்க, இந்த பசங்களாம் ரொம்ப சூதானமா நடந்துக்குவாங்க. ஏன் தெரியுமா? எங்க போனாலும் கேட்கப்படுற ஒரே கேள்வி நீ படிச்சிட்டியான்றது இல்லை. எங்க போனாலும் என்ன தம்பி வேலை பார்க்குற, எவ்வளோ சம்பாத்தியம் சம்பாதிக்கிற, இப்படிதான் கேட்குறாங்க. அப்படின்னா அதனாலதான் திரைக்கடல் ஓடினும் திரவியம் தேடுன்னு அவை சொன்னாங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளை சாதாரணமா சார்? ஏன் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு திரைப்படத்துல எல்லாம் பேசுறாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க சார். அப்ப இன்னைக்கு கல்யாணத்துக்கு கூட தேவை என்ன அப்படின்னா பணம் தான் தேவை. அதனாலதான் உலகத்துல மிகச்சிறந்த பணக்காரர் யாருன்னு தான் ஆய்வுல அறிக்கை எடுக்கிறாங்களே தவிர உலகத்துல மிக சிறப்பா யாரு படிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு நாளும் ஆய்வு எடுத்தது கிடையாது. ஐயா, நான் இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன். பணம் வேணாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா இளைஞர்களே சத்தியமா நம்பாதீங்க. ஏன்னா பணம் வேணாம்னு சொல்றவங்க எல்லாம் 4 வீடு கட்டிட்டு பேங்க்லையும் அவங்களோட லாக்கர்லையும் கோடி கோடியா பணத்தை பூட்டி வச்சுக்கிட்டு நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு பணம் முக்கியமில்லை அப்படின்னு பேச வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கெல்லாம் ஒரு மரியாதை இந்த ஊருக்குள்ள வேணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம பணம் சம்பாரிச்சு தான் ஆகணும். ஒன்னே ஒண்ணு, என் பாக்கெட்ல பணம் இருந்துச்சு அப்படின்னா நான் 5 நிமிஷத்துல கடவுளை பார்ப்பேன். என் பாக்கெட்ல பணம் இல்லை அப்படின்னா 5 மணி நேரம் ஆகும் கடவுளை பார்க்கறதுக்கு. அப்போ வாழ்க்கைக்கு தேவை கல்வியா பணமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பாவை பூர்ணிமா அவங்க பேசின பிறகு, எனக்கு பக்கத்துல இருக்கிற கல்வி அணி கொஞ்சம் கதி கலங்கி தான் போயிருக்குன்னு நெனைக்கிறேன். ஏன்னா, தக்க பதிலடி குடுத்துட்டாங்க. பணம் வந்து பத்தும் செய்யும் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பணம் பல்லாயிரம் செய்யும் அப்படின்னு அடுக்கடுக்கா, அடுக்கடுக்கா வந்து போட்டு தாக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கல்வி அணிகிட்ட ஏதாவது பதில் இருக்கா? இவங்க அடிச்ச அடிய இவங்க தாங்கியிருக்காங்களா? திரும்ப அடிப்பாங்களா? அப்படின்னு பார்க்கறதுக்கு உங்கள மாதிரி நானும் ஆவலா இருக்கேன்.